இது பாருங்க, Avinashi to Erode road, Palangkarai Palangkarai bus stop. இது பழங்கரை பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக மூணாவது கிலோமீட்டர் துலுக்கமுத்தூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் சைட் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதாங்க துலுக்கமுத்தூருங்கிற ஊர். இந்த ஊருக்குள்ளே நம்ம ரோடு பேஸ்லேயே இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழங்கரையிலிருந்து மூணாவது கிலோமீட்டரில் துலுக்கமுத்தூர் என்ற ஒரு ஊரில் வந்து ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நம்பியூர் ரோடு பேஸ்லேயே சைட் இருக்குதுங்க. மொத்தம் அறுபது சைட்டு தான் இங்கே இருக்குது. இங்கே வந்து டிடிசிபி எல்லாமே அதை சைட்டு சைட்டாகவும் கொடுக்கலாம். இது வந்து டிடிசிபி சைட்டு சைட்டாகவும் கொடுக்கலாம், வீடு கட்டியும் கொடுக்கலாம். எண்பது பர்சன்ட் லோனு வந்து இதில் இருக்குது. மாத வாடகை நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அது போல் நம்ம லோன் கட்டிட்டு வரலாம். அது போல் ஒரு அருமையான ஒரு சிஸ்டத்தோடு இந்த சைட்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு போட்டு ரொம்ப நாள் கழித்து அது வராங்க. அவங்களுக்கு தகுந்த சைட்டு வந்து சேலும் ஆயிடுது. அதனால் நீங்கள் முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற சைட்டு வந்து நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். லேட்டாக வரும்போது பாதி சைட்டு போயிருக்கும். நீங்கள் நினச்சிருக்கலாம் எனக்கு வடக்கு வேணும், கிழக்கு வேணும், அல்லது வந்து எனக்கு வந்து கார்னர் சைட்டு வேணும், முன்னாடி இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை பின்னாடி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் லேட்டாக வர வர என்ன ஆகுதுன்னா அந்த சைட்லாம் வந்து சேல்ஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் இருக்கிற சைஸ் சைட்டை பார்த்து நீங்கள் வந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்துக்கு வந்து நம்ம ஆள்படுறோம். நிச்சயமாக வாங்க, நல்ல சைட்டு.